வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு மூணு ஏக்கர் பார்க்க போறோம். அதுவும் தென்னந்தோப்பு. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நல்ல செழிப்பான ஏரியால, அதாவது தண்ணி வசதி எப்பவுமே இருக்கிற ஒரு ஏரியால இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் மூணு ஏக்கருமே நம்மளுக்கு தென்னந்தோப்பு தான். ஸோ ஃபுல்லாவே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, நம்ம சேனலை நீங்க பயன்படுத்திக்க முடியும். நீங்க இடம் விற்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த நம்ம சேனல் மூலமாவே சேல் பண்ண முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கர் இருக்கு. இதுல நம்மளுக்கு அதிகமா தென்னை மரங்கள் தான் இருக்கு. அதுக்கு இடையில சின்ன சின்ன வாழை மரங்களும் இருக்கு. இந்த இடம் ஃபுல்லாவே சேல்ஸுக்கு தான் இருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு தனி கிணறு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்கு. இங்க இருக்கிற கிணத்துல இருந்து நீங்க எந்த இடத்துக்கும் பக்கத்துல, அதாவது நீங்க பங்கு அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை. நம்மளுக்கு தனிப்பட்ட தனி கிணறு தான். ஃப்ரீ சர்வீஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ராவா நம்மளுக்கு போருமே கொடுத்துருக்காங்க. மெஜாரிட்டியா நீங்க வந்து போர் யூஸ் பண்ற மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம இந்த இடத்துல பாக்குற ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா பக்கத்துல குளமும் இருக்கு. அதுல இருந்து நம்மளுக்கு கிணறுல ஃபுல்லாவே தண்ணியும் இருக்கு. இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகாவும் இருக்கு. இங்க இருக்கிற தென்னை மரங்கள் பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தம்பது மரங்கள் கிட்ட இருக்கு. எல்லா மரங்களுமே நல்ல சூப்பரான மரங்கள், காய்ப்புள்ள மரங்கள் தான். இப்போ நம்ம இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்திரலாம். இந்த இடம் பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கிற கீழப்பாவூருக்கு அடுத்து தான் இந்த இடம் நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுவும் குளத்துல இருந்து கொஞ்சம் தூரத்திலே இருக்கிறதுனால தண்ணி வசதி நல்லாவே இருக்கும். இந்த இடத்துக்கு நீங்க வர்றதுக்கு தென்காசில இருந்து கரெக்டா ஏழு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற பாவூர் சத்திரம் வரணும். அங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் தான் கீழப்பாவூர் இருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்துல தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட அளவு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மூணு ஏக்கர் இருக்கு.
இந்த இடத்துல நம்மளுக்கு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பிரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டா இல்ல, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, நோ ஃபிக்ஸ்டு. இந்த இடத்த பத்தி இன்னும் டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலும், இல்ல நீங்க இந்த இடத்த நேர்ல விசிட் பண்ணணும்னு நினைச்சா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இது மாதிரி உங்க தோப்பை வாங்கணும்னு நினைச்சாலும், இடம் விற்கணும்னு நினைச்சாலும் நீங்க ஸ்கிரீன்ல உள்ள இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பா அதை பண்ணிக்க முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். கண்டிப்பா உங்களால ஒரு நாள் இடம் வாங்க முடியும். ஸோ அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. எல்லா பட்ஜெட்லயுமே நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் வரும். ஸோ பயன்படுத்திக்கோங்க, உங்களாலையும் முடியும். நாளைக்கு இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, thank you all, bye.